Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு 5 கிரகங்கள் இணைவு. எங்க கும்பமனையில், அதாவது காலச்சக்கரத்தினுடைய 11வது வீடான லாபஸ்தானத்தில் 5 கிரகங்கள் இணைவு. யாரெல்லாம் இணைகிறது? ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிரன், சூரியன், செவ்வாய். இந்த 5 கிரகங்கள் இணைந்து காலச்சக்கரத்தினுடைய 5வது வீடான சிம்மத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. ஸோ என்ன மாதிரியான மாற்றங்கள் என்பதை 12 ராசிகளுக்கும் மேச முதல் மீனம் டீட்டெயில நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுவதுமாக பாருங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, 5 கிரகங்கள் இணைவு, அதாவது காலச்சக்கரத்தினுடைய 11வது வீடு, அதாவது உங்க ராசிக்கு 11ஆம் இடமான கும்பத்தில் 5 கிரகங்கள் இணைவு பெறுகிறது. சார், யார் யார் இணைவு பெறுதுன்னா, உங்க ராசிக்கு 5க்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில். அதே சமயத்தில் புதனுங்கிறது யாருன்னா உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி. அதே சமயத்தில் 6க்குரியவன் கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடிய புதன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில். சுக்கிர பகவான் தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரனும் 11ஆம் இடத்துல, கூட ராகு. இந்த செவ்வாய் பகவான் உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் 11, அதாவது 23/2/2026 11ஆம் இடத்துல கும்பத்தில் வந்து அமருது. ஸோ இப்போ இந்த 5 கிரகங்கள் இணையும் போது ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, பொதுவாகவே 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நன்மையைத்தான் செய்யும், பெரிய தீமைகள் நிச்சயமாக நடக்காது. அதுவும் இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது இந்த மேசராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன் யார் அப்படின்னா குரு பகவான். அந்த குரு பகவான் இப்போ இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த மாசி மாதத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறது. எப்ப நிவர்த்தி அடைகிறதுன்னா 11, கரெக்டாக சொல்ல போனால் 11/3/2026 அன்று பாக்யாதிபதியான குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 5 கிரகத்தை பார்க்கிறார்.
அப்ப குரு பகவானுடைய பார்வையில் 5 கிரகம், பாக்யாதிபதி பார்வையில் 5 கிரகம் எப்படி உங்களுக்கு கெடுதலை செய்யும்? நிச்சயமாக கெடுதலை செய்யாது. குரு எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்தை வளர்க்கும் என்கின்ற அடிப்படையில் 11ஆம் இடத்தை வளர்க்கப் போகிறது. அப்ப சூரியனை வளர்க்கிறது, சுக்கிரன், புதன், ராகு, இது எல்லாத்தையும் அதனுடைய பலனை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன சார் பலன் நடக்க போகுது? 5க்குரியவன் 11ல இருக்கார். பூர்வ புண்ணியம் பலப்பட போகிறது அப்படின்னு அர்த்தம். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரப்போகுதுன்னு அர்த்தம். பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், குலதெய்வத்தின் அருள் சார்ந்த விஷயங்கள் நற்பலனை தர காத்து கொண்டிருக்கிறது. சார் 5ஆம் இடம் என்ன? குழந்தையை சொல்லக்கூடிய இடம். அவர் போய் 11ல இருக்கு. அப்ப குழந்தைகளால் மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குல்லவா? நிச்சயமாக உண்டு. அதுவும் குறிப்பாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அடிச்சு சொல்லலாம், 100% சொல்லலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. சார் எப்படி சார் ஆதாரபூர்வமாக எப்படி சார் சொல்றீங்க? 5க்குரியவன் குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி சூரியன் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. குரு குழந்தை காரகனுடைய பார்வையில் பெற்றிருக்கிறது, அது லாபஸ்தானத்தில் இருக்கு. அப்ப மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் உங்க குடும்பத்தில் நடக்கணும் அல்லவா? அப்ப அந்த குடும்ப ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரனும் அங்கு கூட இருக்கார். அப்போ நிச்சயமாக அந்த சூரியன் என்பது காலச்சக்கரத்தினுடைய 5வது வீடு. குரு அப்படிங்கிறது விரையாதிபதியும் குருதான். அப்போ ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் எனக்கு இல்லையே என்று நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மேசத்துக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்து குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சிறப்பு பெறுகிறது இந்த காலகட்டம். இது ஒரு அற்புதமான ஒரு நல்ல நியூஸ். இது ஒரு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய, நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ குழந்தைகள், குழந்தைகள் நலன், குழந்தைகள் படிப்பு, குழந்தைகளுடைய ஹெல்த் விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், அப்போ குழந்தை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் நீக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசராசி என்பர்களுக்கு நிச்சயமாக அமையும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சுக்கிரன் 11ல உட்கார்ந்திருக்கார். குடும்பாதிபதி, தனாதிபதி, வாக்காதிபதி, திருமணஸ்தானத்தின் அதிபதி லாபஸ்தானத்துல பாக்யாதிபதி பார்வையில. அப்ப திருமணம் பாக்கியம் கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
இப்ப மேசராசி என்பவர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும், செலவுகளும் ஆகும். அப்ப குடும்பத்தில் செலவு செய்யணும் அல்லவா? அப்ப செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா 11ஆம் அதிபதி 12ல இருக்கிறதுனால நிச்சயமாக செலவு செய்வீர்கள். அந்த செலவு இந்த மாதிரி திருமணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், அல்லது குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், ஒரு நல்ல செலவு செய்து உங்க குடும்பம் மேல், அதாவது அந்த அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் நிச்சயமாக உருவாக்கும். அப்ப செலவு, வருமானம் இருந்தால் தான் செலவு செய்ய முடியும். அப்ப வருமானத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதா இதில் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ பொருளாதார மேன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இங்க ராகு இருக்கார், பிரம்மாண்டமாக எதெடுத்தாலும் பெருசா பெருசா பண்ணணும். இப்ப திருமணமா அப்படின்னா கூட பெருசா பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் உங்களுக்கு அதிகமாக தோன்றுவிட்டும். லக்ஸரியாக ஆடம்பரமாக செலவு செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்களை அதிகமாக தோற்றுவிக்கும் இந்த காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப விஷயங்கள், திருமணம் மட்டும் கிடையாது, ஒரு குழந்தைகளுக்கு நல்லவைகள் செய்யக்கூடிய ஒரு படிப்பு விஷயமாக இருக்கட்டும், அல்லது சின்ன சின்ன காது குத்துற ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், அல்லது குழந்தை பிறந்து விட்டது என்று சந்தோஷம் தரக்கூடிய செய்திகளாக இருக்கட்டும், அல்லது குழந்தைகளுக்கு பெயர் வைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், அல்லது ஒரு சில குழந்தைகள் பூ பெய்துவது, அப்போ அந்த மாதிரியான சந்தோஷம் தரக்கூடிய செயல்களாக இருக்கட்டும், எப்படியாவது ஒரு விதத்தில் குடும்பத்தில் மன மகிழ்ச்சி சந்தோஷம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு அமையப்பெறும். அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு எந்த தடையும் இல்லை. ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஏன்னா செவ்வாய் எங்க வந்து அமரப்போகிறார். நிலத்துக்கு காரக கிரகமான செவ்வாய் குருவின் பார்வையில். அப்ப நிலத்தின் மூலமாக அனுகூலம், ஆதாயம், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு, விற்பனையாகாத நிலங்கள் விற்பனையாகக்கூடிய தன்மை. அப்ப நிலத்தின் மூலமாகவும் இடத்தின் மூலமாகவும் வீட்டின் மூலமாகவும் வாகனத்தின் மூலமாகவும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக அமையும். அதுல மாற்று கருத்து இல்லை. தொழில் ரீதியில நல்ல சேஞ்சஸ். இந்த மேசத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, திடீர்னு இடமாற்றம் கிடைப்பது, அரசாங்க காரியங்களில் வெற்றியடைய செய்வது, அரசியல் சார்ந்த விஷயத்தில் நற்பலனை கொடுப்பது, அரசியல்ல லாபம் அதாவது ஒரு புகழை பெறுவது, ஒரு பதவியை பெறுவது, இதெல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா சூரியன் சிம்மத்தை பார்க்கிறார், சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கார். அரசியல், அரசு, அரசுக்கு காரக கிரகமான சூரியன் லாபஸ்தானத்திலிருந்து குருவின் பார்வை பெற்றிருக்கிறதுனால பெரிய மனிதர்களின் தொடர்புகளும் உங்களுக்கு ஏற்படுத்தும்.
அப்ப நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தானே. ஸோ இந்த 5 கிரகங்கள் இணையும் போது மேசத்துக்கு நன்மை தரக்கூடிய தன்மை தான். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த சூரியனோட செவ்வாய் சேருவது, அதாவது அதிகார மையத்தை கிரியேட் பண்ணும், அதிகார ஆளுமை தன்மை இருக்கும். நிறைய பேர்த்துக்கு பதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருக்கு பார், வீடு வண்டி வாகனங்கள் சேருவதற்குண்டான அமைப்பு இருக்கும். சார் எல்லாமே பாசிட்டிவ், நெகட்டிவ் எதுவும் இல்லையா? சில விஷயங்கள் நெகட்டிவ் இருக்கு. ஏன்னா இங்க ராகு உட்கார்ந்துருக்கார். ஒரு சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு அங்க இருக்கிறதுனால புதன் ராகு இணைகின்ற காரணத்தால எழுத்து, புதன்னா எழுத்து, டாக்குமெண்ட், அதோட ராகு இருக்கு. அப்போ நீங்கள் எந்த இடம், நிலம், வீடு வாங்குறது, அந்த எழுத்து சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இங்க நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு எச்சரிக்கை தரக்கூடிய செய்தி, சுக்கிரனோட ராகு சேர்றார். சுக்கிரன் கலத்திர கிரகம், திருமண கிரகம். அப்ப கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு உள்ளே வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆணாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சூரியனோடு ராகு சேர்ந்திருக்காரே, அப்ப தகப்பனுடைய ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுக்கணும் கண்டிப்பாக. செவ்வாய் ராகு, செவ்வாய் சூரியன் ராகு இந்த கனெக்டிவிட்டி இருக்கும்போது கோபமும் ஆக்ரோஷமும் வெளிப்படுத்தும். பட்டப்பட்டன்னு கோபம் வரும். அப்போ வேலையில் இருக்கக்கூடிய இடத்துல அந்த கோபத்தை ஆக்ரோஷத்தையும் கண்ட்ரோல் பண்ணணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நெகட்டிவ் தான். கோபம், அதாவது நிதானத்தை இழந்து விட்டு சில விஷயங்கள் நடந்துருவீங்க. நிறைய விஷயங்கள் நல்லது நடந்தாலும் இது ஒரு நெகட்டிவ் வந்து சொல்லுவேன். அப்ப ராகு 11ல இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தும். இப்போ வெளிநாடு, அந்நிய மதம், அந்நியம் சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டு கம்பெனியில வேலை பார்ப்பது, ஏற்றுமதி இறக்குமதி, இப்படி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். அப்போ இந்த 5 கிரகங்கள் இணைவால் மேசத்துக்கு அதீத நன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது.
இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது 2026 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை உண்டா? உண்டுன்னா எப்போ?
வேலையில் எப்போ நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்? இப்போ +2 படிச்சுட்டு இருக்கேன், எப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நமக்கு ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.